பையா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கே பையா, வணக்கம்.
பக்கத்தில் மைக்கை பக்கத்தில் வச்சுக்க பையா. ஆ
சரி, என்ன நம்ம கம்பளி வியாபாரம் பண்ணுறது
சரி.
என்ன வருஷம் வருஷம் வர்றது என்ன பக்கலாம் சார்? ஆ, இது எம்பியில் வந்து இது ராஜஸ்தானில் பையா, தில்லி பக்கா, ஹரியானா, பஞ்சாப், லூதியானா எங்கே சார் வரும் பையா.
கம்பளி அவரை எங்கே தயாரிக்கிறது? இது கம்பளியெல்லாம் சரி. எவ்வளோ இது?
இது ஒரு குவாலிட்டி மாதிரி ரேட் சார்.
இது எவ்வளோ இந்த இந்த கம்பளி?
இது ஜோடி முந்நூறுரூவா.
ஓஹோ, அது
ஆ சார், அது ஜோடி நானூறுரூவா, ஜோடி அறநூறுவா, ஒரு குவாலிட்டி மாதிரி ரேட்டு தான் சார்.
சரி. ஃபைனலாக எவ்வளோ கேட்டால் கொடுப்பீங்க?
ஃபைனல் சொல்கிறது பையா அதே ரேட்டு தானே, நூறுரூவா ஐம்பது ரூபா கம்மி குறைச்சிக்கலாம், அவ்வளோதான் வியாபாரம் பையா.
ஆ ஆனால் ஜோடி முந்நூறுரூவாய்க்கு தான் சொல்லுவீங்களா? அதை மக்கள்கிட்ட சொல்லும்போது எவ்வளோ சொல்லுவீங்க?
ஆ, நான் சொல்கிறத இரநூறுவா இரநூத்தி ஐம்பது ரூபா கொடுக்குறதா பையா.
இல்லை மக்கள்கிட்ட சொல்லும்போது ஐநூறுரூவா சொல்லுவீங்களா, இல்லை அதுக்கு விட கம்மியாக சொல்லுவீங்களா?
அல்ல அந்த மாதிரி பையா வேறு என்ன கம்மி ரேட்டாக அப்புறம் ஓரத்துக்கு கம்மி ரேட்டாக கொடுத்து போகிறது.
இந்த ஈரோடு மக்கள் நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்களா?
நம்ம என்ன சப்
இந்த மக்கள் நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்களா?
நீ சொல்கிறது வியாபாரம் சொன்ன பையா, கொள்ளூர் ஜாஸ்தி இருக்கதா ஆகும், கொள்ளூர் கம்மி தான் வியாபாரம் கம்மி ஆகும்.
வியாபாரம் நல்லா ஆகுதா?
ஆ சரி.
ஆ சார், அப்படி தான்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ ரூபாய்க்கு ஆகும்?
ஒரு ஐநூறு ஆயிரம் ரூபா அப்படி தான் ஆகும். ஆ, அவ்வளோதான் ஆகும், ஜாஸ்தி ஆகாது பையா.
அவ்வளோதான் ஆகுமா? அதை வச்சு எப்படி நம்ம வாழ்க்கையை ஓட்டுறது?
அப்படி வியாபாரம் பண்ணுறது ரெண்டு மாதம் தான் இங்கே இருக்குது, அது ரெண்டு மாதம் முன்னாடி போகிறது.
சரி.
சரி.
இங்கே வந்து chennimalai bedsheet வந்து இங்கே ஃபேமஸ்.
ஆ இருக்குதா chennimalai வச்சுட்டு இருக்கிறத பையா. இது chennimalai தான், இது ராஜஸ்தான் வச்சுட்டு கம்பளி தான்.
ஆமாம். ஆ chennimalai bedsheet எவ்வளோ?
இது ஜோடி பையா நானூறுரூவா, ஐநூறுரூவா ரேட் சொல்கிறத நானூறுரூவா கொடுக்கணும், முந்நூற்றி ஐம்பது ரூபா கொடுக்கணும், அவ்வளோதான் வியாபாரம்.
ஆ சரி. இந்த இது
இதே ரேட் சொல்லணும் முந்நூறுரூவா, இரநூத்தி ஐம்பது ரூபா, இரநூறுவா கொடுக்குறது சின்ன சைஸ் தான் வரும்.
ஆ இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு?
இன்னைக்கு
மக்கள் எதை வாங்குறாங்க அதிகமாக?
நீ யாருக்கு பிடிச்ச எது பிடிச்சா அதை வாங்குறது, சிங்கிள் காட்டை டபுள் காட்டு வேணும், யாருக்கு பிடிச்ச அதை வாங்குறது, அவ்வளோதான்.
சரி பையா.
சரி பையா.
வேறு என்ன தொழில்? இப்போ மழை நேரம் குளிர் நேரத்தில் இந்த இந்த தொழில், வேறு நேரத்தில் என்ன தொழில்?
ஆ, ஊருக்கே போயிடுச்சே பையா, கோதுமை மாவு போடுறத, அது விவசாய பூமி போடுறது.
ஆ
எந்த ஊரு? எந்த ஊரு?
நான் எம்பி எம்பி மத்திய பிரதேஷ், மத்திய பிரதேஷ்.
ராஜஸ்தானா? மத்திய பிரதேஷ்.
ஆ.
ம் சரி பையா.
சரி பையா.
அப்ப நீங்க மாச வருஷத்துல எத்தனை தடவை தமிழ்நாட்டுல இருப்பீங்க?
நான் பையா ஒரு வ ஒரு வருஷத்துல ஒரு தடவை வர்றது, நம்ம குரூப்பில் ரெண்டு தடவை வர்றது, குரூப்பில் ரெண்டு தடவை வர்றது.
ஆ. குரூப்ல ரெண்டு தடவை ரெண்டு தடவை வந்து.
நம்ம வேலி இருக்கிறத, நான் வேலி பண்ணிருக்கிறத, நான் ஒரே தடவை சீசன் மட்டும் சீசன் தான் வர்றது.
ஆ. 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 ஊர்ல விவசாயம் தானா?
விவசாயத்தை
விவசாயம் முடிச்சிட்டு மிச்சம் இருக்க காலத்துல இந்த வேலை.
அவ்வளோதான், அவ்வளோதான். இங்கே குளிர் ஜாஸ்தி இருக்குது இப்போ, இங்கே குளிர் கம்மி தான், சீசன் தான் இது.
ஆ ஆ. ஆ. இப்ப வந்து விவசாயம் இல்ல.
அந்த இன்னும் விவசாயம் இருக்கிறது அப்போ சீசன் இருக்கிறதா பையா, கம்பளி சீசன் தான் அந்த பக்கம் வர்றது.
ஆ ஆ. ஆ. Okay okay.
Right பையா, சந்தோஷம்.
சரி ராட் பையா, சந்தோஷ்.